கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே எருதுவிடும் திருவிழாவில் காளைகள் வேகமாக ஓட வேண்டி அவற்றை துன்புறுத்தி மேற்கொள்ளப்பட்ட செயல்களால் விவசாயிகளும் விலங்கின ஆர்வலர்களும் அதிர்ச்சி. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் மாநிலம் முழுவதும் பாரம்பரிய உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஜல்லிக்கட்டு எருது விடுதல், காளை அடக்குதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் காளைகளை துன்புறுத்தப்படுத்துவதாக விலங்கின ஆர்வலர்களின் அமைப்புகள் சார்பில் கடும் எதிர்ப்பு எழுந்த இந்த நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுடன் ஜல்லிக்கட்டிற்கான தடை நீக்கப்பட்டு அது தொடர்ந்து தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கோதியழகனூர் கிராமத்தில் பாரம்பரியமிக்க எருதுவிடும் திருவிழா நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான காளைகள் பங்கேற்றன. இந்த காளைகள் அதிவேகமாக ஓட வேண்டும் என்ற நோக்கத்தில் காளைகளின் வால் பகுதி மற்றும் சாணம் வெளியேற்றப்படும் மலவாய் பகுதிகளில் இரும்பு கிளிப்புகள் பொருத்தப்பட்டு அதன் மூக்கங்கயிர்கள் செலுத்தும் மூக்கு பகுதியில் மிளகாய் பொடி தூவியும் அவற்றை விரட்டும் படக்கண் காட்சிகள் தற்பொழுது வெளியாகி விவசாயிகள் மற்றும் விலங்கு இன ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காளைகள் துன்புறுத்தப்படாமல் அவற்றை ஜல்லிக்கட்டு போன்ற போட்டிகளில் பங்கேற்க வைக்க வேண்டும் என நீதிமன்ற உத்தரவு அமலில் இருந்தபோதும் இதுபோன்ற கொடுமையான செயல்களில் ஈடுபட்டு காளைகளின் உடல் நலத்திற்கு தீங்கு ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் ஈடுபடுவது என்பதும் பொதுமக்களிடையே மிகுந்த வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக எருதுவிடும் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கேட்டதற்கு காளைகளை உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு செய்வதாக அலட்சியமாக தெரிவித்தனர். எனவே காளைகளை துன்புறுத்தி இந்த கொடுமையான செயல்களில் ஈடுபவர்களை கண்டறிந்து அரசு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விலங்கு இன அலுவலர்கள் மற்றும் கால்நடை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான்காம் பரிசை தட்டிச் சென்ற காலை.
ஒரு லட்சம் மச்சான். கார்த்திக் சார், கார்த்திக் சார், ஒரு மாடு போய், ஒரு மாடு போய்.